சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் சிவானி. புதுக்கோட்டை மாவட்ட திருநங்கைகள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். கடந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா நபார்டு திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் மூலமாக ட்ரோன் பைலட் பயிற்சி வந்து கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. என்னை ஒரு திருநங்கையை செலக்ட் பண்ணி நம்ம புதுக்கோட்டை மாவட்ட நபார்டு மேனேஜர் தீபக் குமார் சார் தான் அனுப்பி வச்சாங்க. கோவை வேளாண்மை கல்லூரியில் ஆர்பிடிஓ அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் மூலமாக இந்த பயிற்சி எனக்கு பதினஞ்சு நாள் வழங்கினாங்க. அதில் வந்து ரெண்டு நாள் வந்து ஸ்டிமுலேட்டர் மூலமாக ட்ரோனை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், ட்ரோனோட பார்ட்ஸ் என்ன, ட்ரோனுக்கு வந்து அத்தாரிட்டி யார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எந்த டிபார்ட்மெண்ட்டு அப்படிங்கிற பேசிக் நான் கிளாஸ் எல்லாம் கொடுத்துட்டு, அடுத்து வந்து ஒரு நூறு மணி நேரத்துக்கு மேலே ஃப்ளை பண்ணுறதுக்கு சின்ன ட்ரோன், அதாவது இடத்த சர்வே லைன் பண்ணுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் ட்ரோன், ஸ்மால் ட்ரோன்னு சொல்லக்கூடிய அக்ரிகல்ச்சருக்கு பயன்படுத்துகிற ட்ரோனு பயிற்சி பெற்று சிறப்பாக அதுக்கான சான்றிதழ் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நபார்டு திட்டத்தின் கீழே கிராமப்புறங்களில் ட்ரோன் பற்றின விழிப்புணர்வு விவசாய மக்களுக்கு கொடுக்கறதுக்காக பொன்னமராவதி, கீரனூர் அந்த மாதிரி பகுதிகளுக்கு தொடர்ந்து போயிட்டு இருந்தோம். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு புத்தொழில் திட்டம் அப்படின்னு ஸ்டார்ட் அப் டிஎன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து ஃபைவ் லேக்ஸ் சப்சிடியாக கொடுக்குறதா அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு அப்ளிகேஷன் போட்டு அப்ளை பண்ணி அதில் வந்து ஆன்லைன் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனேன் வட்டார லெவலில் நம்ம ஜோன் வைஸு. அதுக்கப்புறம் சென்னையில் நந்தனமில் ஸ்டார்ட் அப் டிஎன் ஆஃபீஸ்லேயே ஃபைனல் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகி அதன் மூலமாக கொடிசியாவில் உலக முதலீட்டாளர் மாநாடு சிஎம் ஃபஸ்ட்டு நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து எனக்கு அந்த ஐந்து லட்சத்துக்கான இந்த ஆர்டரை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னோட நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு உறுதுணையாக இருந்த டாக்குமெண்ட் வைஸ் ஒர்க் பண்ண கோரட் நிறுவனம் திருச்சிராப்பள்ளியில் திருநங்கைகளுக்காக வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.